ஏனென்றால் ஒரு தூண் இருக்கணுன்றதால அன்னை தெரசா அறக்கட்டளையில் இணைந்து நான் இன்றைக்கி செயல்படுறேன். வந்து அன்னதானம் பண்ணுறது, அதோடு சேர்ந்து இந்த கிராமங்கள், இப்போ நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு போய் துணிமணியை எடுத்து கொடுக்குறது, ஒரு 10 பேருக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உதவி செய்கிறது.
வயசானவங்க கிட்ட போய் அவங்களுக்கு உதவி கூட செய்ய வேண்டாம், அவங்க கிட்ட உட்காந்து எப்படி பாட்டி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே போதும்.
எவ்வளோ பேரை நம்ம காப்பாற்றி, நைட்டு 10 மணிக்கு ஒருத்தர் வந்து தன்னுடைய ஃபோனை தொலைச்சிட்டு ஜிப்மரில் அழுதுன்னுக்கிறாரு.
Puduvai Ulla நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இன்றைய இளைஞர்களை பற்றி நினைத்தால் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் நிறைய அவர்களுடைய பாதை வந்து திசை மாறி போய் கொண்டிருக்கிறதோ, வழி தெரியாமல் போய்கிட்டு இருக்காங்க. அதோட தன்னுடைய இலக்கு அப்படிங்கிறத வந்து அவங்களால நிர்ணயம் பண்ணிக்க முடியல. இப்படி நிறைய பிரச்சனைகள் அவர்களோட இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து தாண்டி மிக சிறிய அளவில் இன்றைய இளைஞர்கள் பல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்த்தாக்கா இங்கேருந்து போகிறாங்க, ஒரு உதவி செய்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசுக்கு வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்குது, நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட இளைஞர்களில் ஒருவராக நம்முடைய தினேஷ் அவர்கள் இருக்கிறார்கள். வணக்கம்ப்பா.
வணக்கம் மேடம்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தினேஷ், சொல்லுங்களேன்.
நான் வந்து இந்த கேபிளில் ஒர்க் பண்ணுறேன். வருஷமாக இந்த சமூக பணியை எடுத்து செஞ்சுட்டு பல சூழ்நிலையை கடத்த தாண்டி இந்த சமூக பணி என்றது ஒன்று செய்யணும், ஒரு மக்களுக்காக நம்ம ஒரு விழிப்புணர்வு வரணும், என்னை போல் இளைஞர்கள் வந்து முன் வரணும் ஒரு நோக்கத்தில் இந்த சமூக பணி இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுன்னு இருக்கிறேன். எல்லாரும் செய்கிற மாரி இல்லாத கொஞ்சம் மாற்றமாக செஞ்சேன். அது இல்லாத இப்போ என்னோடய அறக்கட்டளை அன்னை தெரசா அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை இணைந்து இன்றைக்கி செயல்படுறேன்.
இல்லை, உங்களுடைய சமூக பணி எப்போ ஆரம்பித்தது, எப்படி ஆரம்பிச்சது?
நான் 2019லேயே ஆரம்பித்தேன் மேடம். இங்கே திருக்காமேஸ்வரர் கோயிலில் தான் என்னோடய சமூக பணி தொடங்குச்சு. அப்படி சின்ன சின்னதாக தொடங்கும் போது தான் அப்புறமேட்டு முழுசாக இறங்கின உடனே நான் அங்கே படிப்பு முடித்த உடனே அப்படியே வந்து சமூக பணியை நான் வந்து தொடர ஆரம்பித்தேன். அதற்கு சில நண்பர்களோட துணையோட நிறைய பேருக்கு உதவி செய்கிறதும், நிறையா எவ்வளோ செஞ்சுன்னு இருந்தோம். ஆனால் அன்னதானம் அளிக்கிறதும், வார வாரம் நிறையா நிகழ்ச்சி பண்ணுறதும் அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து செய்கிறத ஒரு அன்னை தெரசா அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு அமைப்போடு சேர்ந்து ஏனென்றால் ஒரு தூண் இருக்கணுன்றதால அன்னை தெரசா அறக்கட்டளையில் இணைந்து நான் இன்றைக்கி செயல்படுறேன்.
நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி அன்னை தெரசா அறக்கட்டளையோடு இணைஞ்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்து உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு எப்படி ஆதரவு இருக்குது?
எங்களோட வீட்டில் நானும் என்னோடய சகோதரியும் தான். இங்கே ரெண்டு பேரும் தான் இந்த எனக்கு என்ன சொல்றது, என்னோடய சகோதரி முழு ஆதரவையும் எனக்கு தராங்க.
ம். ம்.
இன்றைக்கி சகோதரி ஆதரவும் குடும்ப ஆதரவும் இருக்கிறதால தான் இந்த சமூக பணியை நான் முழுமையாக செய்ய முடியுது.
ம்.
இல்லைன்னா நான் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைக்கி கூட இருக்கிறவங்களும் சரி, பல பேர் பல வகையில் சொன்னாலும் என்னுடைய இந்த சமூக பணி கடைசி வரைக்கும் நீடிக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் நான் மக்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணும். நான் தான் இந்த நிலைமையில் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டு மீண்டு வந்தாலும் என்னை சார்ந்தவர்களும் மக்களோ கஷ்டப்படக்கூடாது. நம்மளால் ஒரு சிறு உதவியை மற்றவர்களுக்காக செய்ய வேண்டும் ஒரு நோக்கத்தில் செய்கிறேன்.
இல்லை, உங்களுடைய பணிகள் எப்படி இருக்குது? என்ன வகையில் நீங்கள் வந்து உங்களுடைய சமூக சேவையை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் வந்து அன்னதானம் பண்ணுறது, அதோடு சேர்ந்து இந்த கிராமங்கள் இப்போ நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு போய் துணிமணியை எடுத்து கொடுக்குறது, ஒரு 10 பேருக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உதவி செய்கிறது.
ம். ம்.
ஆனால் மாணவர்களுக்கு நிறைய நோட்டு புத்தகங்கள் கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் சின்ன சின்ன குக்கிராமம், வயசானவங்க ரொம்ப நம்ம தொகுதியிலே இருக்கிறவங்க, ஏரியாவில் இருக்கிறவங்க மற்றும் கிராமப்புறங்களில் அந்த மாதிரி சைடில் இருக்கிறவங்கள போய் நாங்கள் சந்தித்து அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவியை செஞ்சுன்னு வந்தோம். அது இல்லாத வாரம் வாரம் இல்லாத ஒரு மாதத்துக்கு ஒரு 3 தடவையாவது அன்னதானத்தை கொடுத்துருவோம். அப்படி நாங்கள் செஞ்சுன்னு இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஒரு அறக்கட்டளை, அன்னை தெரசா அறக்கட்டளை தலைவி ராஜாத்தி தலைமையில் என்னை அழைச்சாங்க. இந்த அமைப்பில் இணைந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன். இவ்வளோ நாள் செஞ்ச சேவை வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இது இன்றைக்கி இணைஞ்சு செய்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது.
ம். இந்த மரம்லாம் நட்டேன் அப்படின்னு சொன்னீங்க.
மரம் நட்டுக்கிறோம். மரம் வந்து 150 மரம் நட்டுக்கிறேன். ஆரவில்லையும் வானூர்லேயும் அந்த மாதிரி பகுதிகளில் மற்றும் எங்கள் தொகுதியிலே பாதி இடத்துல 150 மரக்கன்றுகள் நட்டுக்கிறேன்.
ம். இல்லை, நீங்கள் உங்களுடைய இப்போ நண்பர்கள், தோழர்கள் இருப்பாங்க இல்லையா? நீங்கள் அவங்கள வந்து உங்கள் வழிக்கு கொண்டு வரீங்களா?
வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கிறோம்.
ம்.
சில பேர் வழிக்கு வராங்க, வந்துட்டு ஒரு நாள் சமூக பணிக்கு வராங்க, மறுநாள் வராங்க, மூணாவது நாள் நான் வர முடியாது, எனக்கு டயர்டாக இருக்குது, இப்போ டயர்டாக இருக்குது, ரொம்ப முடியல, அப்படி ஒரு விலகி போயிடுறாங்க.
ம். ம்.
ஆனால் சில இளைஞர்கள் புரிஞ்சுக்கின்னு நான் முன் வந்து செய்கிறாங்க. நான் வரேன், நான் எந்த நிகழ்ச்சிக்காக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, நான் வரேன், நான் செய்கிறேன்னு சொல்லி முன் வராங்க.
ம்.
இது பெரிய விஷயம் மேடம்.
ம்.
இல்ல, உண்மையிலேயே வந்து நம்ம செய்கிற பணி வந்து நம்மளோட போயிடுறது இல்லை. நிறைய பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்க்கும்போது அது இன்னொருத்தவங்களை வந்து அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வரும். என்ன சொன்னால், ஒரு சேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளால் அடுத்தவங்களை பற்றி யோசிக்க முடியும். நான், என் வீடு, என்னுடைய குடும்பம் அப்படின்னே இல்லாமல் அந்த உலகம் பறந்து விரிஞ்சிருக்கு, அதில் வந்து எதிர்பார்ப்புகளோடு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படின்னு சொன்னீங்க. சொன்ன மாதிரி ஒரு வயசானவங்க கிட்ட போய் அவங்களுக்கு உதவி கூட செய்ய வேண்டாம், அவங்க கிட்ட உட்காந்து எப்படி பாட்டி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே போதும், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தி ஆயிடும். ஏன்னா அந்த வார்த்தைகள் பேசக்கூட அவங்க கிட்ட ஆட்கள் இல்லை.
ஆட்கள்
ஸோ அந்த மாதிரி சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது.
நிறையா. அதோடு சேர்த்து மேடம் நிறைய ஒரு சாலையோரமாக ஊரை விட்டு வந்து இங்கே குட்டி சர்வாக போய் ரொம்ப மதுவுக்கு அடிமையாகி பாண்டிச்சேரியிலேயே தங்கி எவ்வளோ பேரை நம்ம காப்பாற்றி நைட்டு 10 மணிக்கு ஒருத்தவர் வந்து தன்னுடைய ஃபோனை தொலைச்சிட்டு ஜிப்மரில் அழுதுன்னுக்கிறாரு.
ம்.
அவர் என்னத்துக்கு அழுகுறாரு என்னன்னு தெரியல. நம்ம சாப்பாடு வாங்குறோம் அந்த நேரத்தில் வந்து அவரை பார்த்துட்டு அவரை மீட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட் ஸ்டேஷனில் சொல்லி அந்த இடத்துல கொடுத்து அவர் டீட்டெயிலில் வாங்கி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். என்னை யார் கூட்டும் போவா?
ம். ம்.
அப்புறம் அவங்க அப்பா அம்மா பெற்றோர்கிட்ட சேர்த்து அவரை கடலூர் பஸ்ஸில் ஏற்றி விட்ட உடனே தான் நிம்மதியாச்சு.
ஆ.
அதுக்கு காவல்துறையும் நிறைய ஒத்துழைப்பு பண்ணுறாங்க. இது போல் விஷயங்களும் சரி, சாலை ஓரமாக இருக்கிறவங்கள வீட்டுக்கு அனுப்புறது நிறைய உதவி நம்ம கூட சேர்ந்து செய்கிறாங்க அவங்களும்.
ம். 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 பரவாயில்ல, நல்ல விஷயமா நீங்கள் சொன்னீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து தொலைபேசியை வந்து இன்னைக்கு தொலைபேசியில தான் எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
அது தொலைஞ்சதுன்னா வாழ்க்கையே தொலைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் நின்று காவல்துறை உதவியோடு அவர் வீட்டுக்கு அனுப்பி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற செயல் வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ம். இன்னைக்கு
இளைஞர்கள் அப்படின்னு சொன்ன உடனே காவல்துறை எல்லாமே வந்து ஒரு மாதிரி வெறுப்பாக பார்க்கக்கூடிய ஒரு காலமும் இருந்தது, இன்னமும் அப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதையெல்லாம் நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சந்தோஷமா.
இது நிச்சயமாக காவல்துறை ஒத்துழைப்பு நிறைய இருக்குது நம்மளுக்கு.
ம்.
நிறைய உடனடியாக சொன்ன உடனே அதை நிறைவேற்றி அவங்களுக்கு ஊருக்கு அனுப்புகிற வரைக்கும் அவங்க கிட்ட நின்று அவங்கள அங்கேருந்து தகவல் சொல்லி நிறைய பேர் ஒரு 10-15 பேர்கிட்ட நான் இதுமாரி பாண்டிச்சேரியில் வந்து குட்டிஷாக நிறைய பேர் நான் போகும்போது வரும்போது பார்த்து அவரை விசாரித்து அவர் ஊருக்கு சேர்த்த உடனே தான் எனக்கு நிம்மதி ஆகும்.
ம். ம்.
ஏன்னா பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவரோட சூழ்நிலை. நாளைக்கு அவர் இங்கே இருந்தாருன்னா இங்கேயே வேலை செய்வார், இன்னும் மோசமாக போயிடுவார்.
இன்னும் மோசமாக போயிடுவார். ம்.
இது போகிற சூழ்நிலை இந்த புதுச்சேரியில் இருக்குது.
ம்.
அதனால் அதை மாற்றணும்னு சொல்லிட்டு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்வேன். அந்த நோக்கத்தில் நான் வந்து எல்லா இளைஞர்களுக்கும் இந்த வீடியோ மூலியமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்னை போல் சமூக பணி செய்யலனாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் முடியாதவங்களுக்கோ ஒரு சின்ன உதவி, ஒரு பாசமான உதவியை செய்யுங்க. எப்படின்னா உங்கள் முகத்தை வந்து அவங்கள்ட்ட வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். பிள்ளை மாரி மகனாக அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுங்க. ஏன்னா இந்த காலத்துக்கு யாரும் அந்த ஆறுதல் கொடுக்க மாட்டோம். இளைஞர்கள் போங்க வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறோம் மேடம். இந்த காலத்தில் நிறைய பேரை பார்க்குறோம், பெருசுன்னு ஒதுக்கிறோம்.
பெருசு அப்படின்னு ஒதுக்கி வச்சிரு. வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், ஒரு சாலையோரமாக ஒரு தர்மம் ஏந்தின்னு ஒருத்தர் போகிறாரு, அவரை பார்க்குறோம், அவருக்கு தர்மம் கொடுக்க முடியலன்னு சரி போயிட்டு வாப்பான்னு சொல்லிடணும். அவரை வந்து அசிங்கமாக பேசி திட்டி அவரை கொச்சைப்படுத்தி அவர் மனசை வந்து வற்புறுத்தாதீங்க. நான் நிறைய தடவை பார்த்துக்கிறேன் மேடம்.
ம்.
அதுமாரி அதிகமாக செய்யாதீங்க. நிறைய நாளைய தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த தலைமுறை மாணவர்கள் திகழணும். அதே எனது ஆசை மேடம். மேடம்
ம். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க உங்களுடைய எண்ணங்களை. நிச்சயமாக வந்து இளைஞர்கள் நினைச்சாங்கன்னா வந்து எல்லாத்தையுமே சாதிக்க முடியும்.
நிச்சயம்.
ஏன்னா அவங்க கிட்ட வந்து நல்ல உடல் ஆரோக்கியமான ஒரு உடல் இருக்கும், நல்ல இளமையான ஒரு மனசு இருக்கும். அவங்களை ஆயிட்ட பிறகு தான் இது இது இப்படி ஜாதி மதம் அது இதுன்னு பார்த்துட்டு விலகுவாங்க. ஆனால் அந்த வளர்கிற பருவத்தில் இருக்கிற இந்த இளைஞர்களுக்கு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவமும் இருக்கும். அந்த பக்குவத்தோடு அவங்க நடந்துக்கும் போது இன்னுமே அவங்களால சிறப்பாக இருக்க முடியும். வந்து நீங்கள் வந்து உங்களை போன்ற பல இளைஞர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.
நன்றி மேடம்.
வேற எதையாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா? இந்த
சோம்பேறித்தனம் படக்கூடாது. எதுக்கும் சோம்பேறித்தனம் பட்டால் ஒன்றுமே நடக்காது. இன்றைக்கி நாம் ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தவிர்த்து நம்ம வந்து ஒரு சமூக பணிக்கு வந்து செஞ்சால் நாளைக்கு உலகமே ஒன்று பார்க்கும். அரசாங்கமும் சொல்லுது, தவறான வழிக்கு நம்ம போகாத, இது போல் நல்ல வழிக்கு வந்து நம்ம செஞ்சோன்னா நம்ம லைஃப்பும் வளரும், அதோடு சேர்ந்து நம்மளை சார்ந்தவர்களும் வளருவாங்க. எல்லாரும் வளர்ந்து நாம் எல்லாரும் இளைஞர் ஒன்று இணைந்து சமூக பணி செய்வோம் மேடம்.
ரொம்பவே நன்றிப்பா. உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
இப்படிப்பட்ட இளைஞர்களை பார்க்கும்போது மனதுக்குள்ள ஒரு தெளிவான ஒரு சிந்தனை வருது. இதே மாதிரி தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில வந்து 4 பேரை பார்க்கும்போது தான் ஒரு நிறைந்த அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. அந்த அனுபவத்தின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை பயணமும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நேர்காணலுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம். நன்றி.
நன்றி, வணக்கம்.